இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா தஞ்சாவூர் வல்லம். தஞ்சாவூர் உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவானது தான் வல்லம். சங்க காலத்தோடு தொடர்புடைய ஒரு மாபெரும் ஒரு ஊராக விளங்கியது தான் வல்லம். இன்றைக்கு வல்லம் வந்து ஒரு சிறிய ஒரு சிற்றூராக காணப்பட்டாலும் அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வல்லம் தான் ஒரு கருவூலமாகவே இருந்திருக்கு. தஞ்சாவூருடைய ஒரு கருவூலமே இந்த வல்லத்தில் தான் இருந்திருக்கு. இப்போ அந்த வல்லம் கோட்டைக்குள்ளே உள்ள ஒரு இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். விண்ணகர பெருமாள் ஆலயம் என்று அழைக்கப்படும் அந்த கோயிலுக்கு பின்புறம் உள்ள குளத்துக்கிட்ட தான் நம்ம நிற்கிறோம். நம்ம விண்ணகர பெருமாள் ஆலயத்தோடைய குளம் ரொம்ப காலமாக வந்து பராமரிப்பு இல்லாமல் கடந்து இப்போ வந்து தூர்வாரப்படுது. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? உங்களை மறுபடியும் இங்கே சந்திப்புன்றது நான் எதிர்பார்க்கவில்லை.
நல்லா இருக்கேன் பிரபு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
எப்படி இருக்கீங்கண்ணா? கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ஆமாண்ணா,
ரொம்ப நாள் கழிச்சு பிரபு பார்க்குறோம். பிரபு மட்டும் முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பிரபுவோட துணைவியாரையும் பார்க்குறோம். அதனால துணைவியாருக்கு எங்களோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. ஆனால் இப்போ விண்ணகர பெருமாள் ஆலயம் வந்து இந்த குளம் வந்து வரலாற்று குளம். இப்போ இந்த குளம் வந்து தூர்வாரப்பட்டுட்டு இருக்குண்ணா. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கண்ணா.
திருச்சிற்றம்பலம். ஹரிவோம். ஆன்மீக அன்பர்களுக்கு என்னோட பணிவான வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு அப்புறம் Tamilar குலத்தில் திரும்ப உங்களை சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. நம்மளோட ஒரு ஆண்டுகளுக்கு அப்புறம் Tamilar kulam பிரபு வந்திருக்காரு. உண்மையிலே ஆன்மீக உலகத்திற்கு ஆண்டவன் தந்த பரிசு நம்மளோட Tamilar kulam பிரபு அவர்கள். எங்கெங்கெல்லாம் எந்தெந்த வரலாற்று ஆவணங்கள் அழிஞ்சு கிடக்கோ அதையெல்லாம் வந்து ஆன்மீக உலகத்திற்கும் இந்து சமய அறநிலைத்துறைக்கும் தெரிவித்து ஆகச்சிறந்த பணியை துவங்கிட்டு இருக்கார். இந்த ஆன்மீக இதுக்குன்னு முத முதல்ல இந்த டெல்டா பகுதியில் உருவான Tamilar kulam channel தான். அப்போ இதுலேருந்து உருவானது தான் நிறையா சேனல், உங்களுக்கு தெரியும், நிறையா சேனல்கள் உருவாயிருக்கு. இன்ன வரலையும் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருக்கிட்டையும் எந்த நிதி வசூலும் செய்யாமல் தன்னோட சொந்த உழைப்பில் 4 நாள் வேலைக்கு போயிட்டு 4 நாள் அந்த வேலைக்கு இருக்கிற காசை வச்சு ஆண்டவன் பணி செய்கிற பிரபு மறுபடியும் இங்கே வந்திருக்காரு. இந்த குளம் அந்த மாதிரி உழவார பணி பண்ணுறோன்னு சொன்னோடனே உடனே இங்கே வந்துட்டார். உண்மையிலேயே பிரபு வல்ல மக்கள் சார்பாக பிரபு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மரியாதை செஞ்சிடலாம். வல்லம் பகுதி மக்கள் சார்பாகவும் இந்த காணொலியை யூடியூப் வாயில பார்க்குற உங்களோட ஆன்மீக அன்பர்கள் உங்களோட அருளாசியோட பிரபு வந்து ஆண்டவன் அருளால் அனைத்து நலமும் பெற்று அனைத்து வளமும் பெற்று வாழ்வாங்க வாழணும்னு ஃபஸ்ட்டு பிரபுக்கு நான் வந்து ஒரு மரியாதையை செஞ்சாரோம். ஒரு சின்ன மரியாதை தான், அவருக்கு அரசே பெரிய மரியாதை பெரிய விருதெல்லாம் கொடுக்கணும்.
பெரிய
சிவாய நம்ம பக்கத்தில் சொன்னார் நம்மளோட, வாங்க முன்னாடி வாங்க. பக்கத்தில் சொன்னார் நம்ம வந்து அருள்மிகு மங்களாம்பிகை சமேத வஜ்ரேஸ்வரர் கோவில் கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப பழமையானது, ராமாயணத்து காலத்துக்கு முந்தைய உள்ளது. ஏன்னா அகலிய சாப விமோச்சனம் அடைஞ்ச இடம் அங்கே தான் இருக்குது. கௌதம மகரிஷிக்கு சிலை இருக்குது. அகலிய இந்திரை அந்த சாப விமோச்சனம் நடந்ததுக்கான ஓவியங்கள் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாத இந்திரனோட வஜ்ராயத்தால் உருவானதுன்னு சொல்ல வஜ்ர தீர்த்தம் 12 வருஷ காலமாக முட்புதர்கள் மண்டி கருவை மண்டி இடிஞ்சு நிறைய கண்ணாடி கிளாஸால் மது பிரியர்களால் நிறைய உடைக்கப்பட்டு கொட்டை கிடந்துச்சு. நான் என்னோட தம்பி சிவத்திரு ரஞ்சித் என்கிற கருப்புசாமி நினைவாக அந்த பணியை துவங்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷ காலமாக வந்து சிறுதுளி பெருவெள்ளம்னு ஒரு வருஷ காலமாக அதில் பணி செஞ்சு பெரிய பணியாற்றினவர் அவர் தான். அது சம்மந்தமாக நம்ம பெரிய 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 செலவினங்கள்லாம் மரியாதைக்குரிய பெரியவர்கள் பிள்ளையார்பட்டி முரளி ரெட்டியார், அப்புறம் மரியாதைக்குரிய லாங்வால்மல் ஓனர் இளங்கோவன் வள்ளி தம்பதிகள் அவங்க மற்றும் எங்கள் கிராமத்தை சேர்ந்தவங்க முக்கியமான நபர்கள், ஆன்மீக அன்பர்கள் நிறைய பேர் நமக்கு உதவி பண்ணாங்க. இன்னுமே அதில் ஒரு 4.5 லட்ச ரூபா கடன் இருக்குது. பெட்ரோல் பம்பு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, கிரைனை ஹிட்டாச்சிக்கெலாம் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. பெரிய ஒரு சவாலான பணியை இறைவன் எங்களுக்கு போட்ட பிச்சையின் அடிப்படையில் நேர்மையான அறநிலைத்துறை அதிகாரிகள் மரியாதைக்குரிய Kannan sir, Seyalur Kannan sir, Babu sir மற்றும் உதவி ஆணையர், இணை ஆணையர்கள் எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணாங்க. பண உதவி அவங்களால செய்ய முடியாட்டியும் இந்த காலத்தில் வந்து இளைஞர்களை நம்பி அந்த வேலையை எங்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. உண்மையிலேயே அவங்க மெச்சத்தக்க வகையில் நாங்கள் அந்த பணியை செஞ்சு கொடுத்துருக்கோம். கூடிய விரைவில் அரசிட்ட சொல்லி பிரபு போன்றவர்களுக்கெல்லாம் விருதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.
30 செகண்ட் பேசலாம்ண்ணா.
வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல நாளில் புரட்டாசி கடைசி சனிக்கிழமையில் இந்த பெருமாள் கோவில் அருள்மிகு தேவநாத பெருமாள் மாதவ யோக நரசிம்ம கோவில் பெருமாள் கோவிலோட கௌதம தீர்த்தம், இதுதான் அந்த தீர்த்தம். அந்த கௌதம தீர்த்தத்தில் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த கோவில் வந்து உழவார பணி பண்ணுறதுக்காக நம்ம வந்து இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இதை சுற்றிலும் பாருங்கள், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். அதை காட்டுங்க பிரபு, எவ்வளோ அட்ரஸெல்லாம் இருக்குது, எவ்வளோ படர்ந்துருக்கு. இந்த புனித தீர்த்தத்தை உழவார பணி பண்ணி இதை மறுபடியும் மக்கள் பயன்பாட்டுக்கு, பக்தர்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். எங்களோட சேர்ந்து நீங்களும் அருகாமையில் இருக்க எல்லாருமே உழவார பணிக்கு வாங்க. எங்களுக்கு இந்த வாய்ப்பை, இந்த உழவார பணி செய்கிற வாய்ப்பை கொடுத்த மரியாதைக்குரிய இந்து சமய அறநிலைத்துறைக்கும், மரியாதைக்குரிய அதனுடைய ஆய்வாளர், நேர்மையான ஆய்வாளர், அது ரொம்ப முக்கியம், மரியாதைக்குரிய பாபு சார் அவர்களுக்கும் ரஞ்சித் என்கிற கருப்புசாமி வாண்டையார் நினைவு உழவார பணிக்குழு சார்பாக எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுடன் Tamilar kulam பிரபு மற்றும் எங்கள் இங்கே வந்திருக்க ஆன்மீக அன்பர்கள் எல்லாத்தையும் வருகணும் வர வச்சு இன்றைக்கி வந்து கடைசி சனிக்கிழமை இன்றைக்கி ஆரம்பித்து அடுத்த வருஷம்லாம் அந்த குளத்தில் நீர் நிரம்பி இருக்கணும், காக்கை குருவிகள் எல்லாருக்கும் பயன் தரும் வகையில் இருக்கணுங்கிறது எங்களோட விருப்பம். நன்றி, வணக்கம்.
அண்ணன் திரு பொன் வினோத் அவர்களால் மேற்கொள்ளப்படும் இந்த உழவார பணிக்கு எங்களை அழைத்தமைக்கு நன்றி. அறிஞர்கள் சொல்வது போல விமர்சனங்கள் இல்லாமல் வெற்றி காண முடியாது என்பதற்கு இணங்க அண்ணன் மீது 1008 விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த விமர்சனங்களாம் வெற்றி படிகளுக்கெல்லாம் மாக்கி மேலும் மேலும் வெற்றி பெற்று இந்த சுற்றியுள்ள அனைத்து குளங்களையும் உழவார பணி செய்து நீர்நிலைகளை பாதுகாக்க எல்லாம் வல்ல இறைவனோடு ஆசையோடு அண்ணன் வாழ்த்துக்களோடு நல்லபடியாக எல்லா வளமும் பெற்று வாழ்க என வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
அண்ணா நீங்கள் பேசுங்க. வாங்க, நின்னுங்க அப்படி வாங்கண்ணே, வாங்க.
எப்படி
இந்த
உங்களை மாதிரி பேச வர முடியாது.
அதெல்லாம்
இந்த உழவார பணி வந்து ரொம்ப நீண்ட நாளுக்கு அப்புறம் பண்ண முடியாமல் இவ்வளோ ரொம்ப முயற்சி செஞ்சு இதாக இருந்துச்சு. இப்போ தம்பி வினோத் தலைமையில் ரொம்ப முயற்சி பண்ணி கடுமையாக ஆண்டவன் தலைமையிலையும் வினோத்தோட முயற்சியால் இந்த கோயிலோட எங்களுக்கு பாத்தியப்பட்ட ஒரு கோயில் இதில் வந்து முழு முயற்சி எடுத்து பண்ணதில் வினோத்துக்கும் பிரபுக்கு சுரேஷுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு நன்றி சொல்கிறேன்.
ஆண்டவன் தலைமையிலங்க.
எடுத்து போட்டு.
வணக்கம் நண்பர்களே, இது நம்ம வந்து வரலாற்று சிறப்புமிக்க வல்லத்தில் உள்ள புராண காலத்துக்கு சொந்தமான கௌதம மகரிஷி அவர் வந்து நீராடின தலம் வெண்தாமரை குளம்னு சொல்லுவாங்க. இந்த இருக்கு வெண்தாமரை குளம். இதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் தேவநாத பெருமாள் மாதவ யோக நரசிம்ம கோயில் ஆலயம். அந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா கருட பகவான் கிட்ட பார்த்துட்டு இருக்காரு. இந்த குளத்தை வந்து தூர்வாரணும்னு சொல்லி முறையாக அனுமதி வாங்கி, அறநிலைத்துறையிட்ட அனுமதி வாங்கி, மரியாதைக்குரிய நேர்மையான ஆய்வாளர் அறநிலைத்துறை அதிகாரி பாபு சார் அவர்கள் நமக்கு ஆய்வு பண்ணி நமக்கு அனுமதி கொடுத்து இப்போ நம்ம அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். நமக்காக நம்ம சொன்னோன்னே ஜேசிபி அமைச்ச தமிழ் இன்ஃப்ரா, என்னோட அன்பு நண்பர் வசாஜாவடி தொழிலதிபர் தமிழ் இன்ஃப்ரா அவர்கள் அன்பு தம்பி சரத்திட்ட சொன்னோன்னே சரத்தை வந்து இந்த ஜேசிபி மழை காலத்தினால ஜேசிபி கிடைக்கிறது நமக்கு கஷ்டமாக இருந்துச்சு. மரியாதைக்குரிய சென்னம்பட்டி அன்பு தம்பி சரத் அவர்கள் நமக்கு சொன்னவுடனே இந்த வண்டி நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு. நமக்கு ஒரு நல்ல ஆப்ரேட்டர் கிடச்சிருக்காரு. அவர் பாருங்க, ரொம்ப துரிதமாக அந்த பணியை பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப வேகமாக ரொம்ப திறமையாக அந்த பணியை பார்த்துட்டு இருக்காரு. இங்கே பெருமாள் கோவில் இருக்குது, அருகாமையில் பாருங்க பள்ளி இருக்குது. பெருமாள் கோவில் இடத்துல நம்ம ஊருக்காக கட்டின பள்ளி இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா பாலிடெக்னிக் இருக்குது. ஒரு பெரியார் பாலிடெக்னிக்னு சொல்கிற பாலிடெக்னிக் இருக்குது. அதுக்கு நடுவில் தான் அந்த குளம் அமைஞ்சிருக்கு. இது வெண்தாமரை குளம், ரொம்ப பழமையான குளம். அதுக்காக பணியை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். நிறைய அடசல் இருக்குது, நிறைய அடசல் இருக்குது. ரொம்ப கவனமாக பண்ண சொல்லியிருக்கோம். உள்ளே நிறைய நாகங்கள் இருக்கும், நிறைய ஊர்வனம் இருக்கும். அதுங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இந்த குளத்தை நம்ம வந்து உழவார பணி பண்ணுறோம். இந்த வீடியோ பார்க்குற ஆன்மீக அன்பர்கள் இறைவனை பிரார்த்திச்சுக்கோங்க. இந்த குளத்துல வந்து நிறைய எப்படி வஜ்ரதீர்த்த குளத்தில் தண்ணி நிரம்பியிருக்கோ, நம்ம பண்ண அளவுக்கு தண்ணி நிரம்பியிருக்கோ, அதே மாதிரி இந்த குளத்துல வந்து தண்ணி நிரம்பி ஐயப்ப பக்தர்களுக்கும் காக்கா குருவி மற்றும் ஆன்மீக அன்பர்கள் எல்லாத்துக்குமே பயன் தரதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு எல்லாருமே இங்கே வந்து கலந்துக்கிட்டு ஊர் பெரியவர்கள், அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஊர் இளைஞர்கள், அமைப்பை சார்ந்த அனைவரும் இங்கே வந்து கலந்துக்கிட்டு இந்த விஷயத்தை பண்ணணும். நம்ம NSS மாணவர்கள்லாம் பயன்படுத்தலாம்னு இருக்கோம். ஒரு பெரிய திட்டமிடுதல் இருக்குது. இந்த ஆக்கிரமிப்புலாம் எடுத்துகிட்டு சுற்றிலும் சிவன் கோயிலில் மாதிரி நம்ம ரொம்ப ரவுண்ட் சேஃபில் பண்ணிவிட்டு இந்த இடத்துல படி அமைச்சிட்டு இந்த இடத்த சுற்றி கோவிலை சுற்றி மேடு பள்ளமாக இருக்குது போட்டுட்டு நமக்கு நம்ம இதில் பணத்தை கட்டி நம்ம அதிகாரிட்டு உதவி கேட்கலான் இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி முத முத புரட்டாசி ஆண்டவன் கோவிந்தன் கண்ணா கார்மேக வண்ணா அநாதரட்சகா ஆபத்தாண்டவா பக்தவத்சலா பரந்தாமா கோவிந்தா என்று ஆண்டவனை கும்பிடும் பொழுது அனைத்திற்கும் அருளாசி செய்கின்ற அந்த எல்லாம் உள்ள பெருமாள் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. இந்த வாய்ப்பை செய்கிறதுக்கு அனுமதி அளித்த அதிகாரிக்கு மீண்டும் ஒரு வாட்டி நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடைபெறோம். தற்சமயம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.